ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நிறைய நபர்கள் கேட்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் நம்ம தீர்வாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, கை நடுக்கம், நரம்பு தளர்ச்சி இருக்கின்றது, பசியின்மை இருக்கின்றது, எதையுமே ஒரு கிரிப்பை பிடிக்க முடியல. அப்போ அந்த நரம்பு தளர்ச்சியின் காரணமாக தான் அந்த கை நடுக்கமும் அந்த கிரிப் இல்லாமல் நிலை ஏற்படுகின்றது. அதே மாதிரி பசியின்மை இருக்கின்றது. அப்போ நம்ம உடம்புல தசவாய்க்களும் நன்றாக இயங்கணும். காலை மாலை இருவேளையும் நம்ம உடம்புல கழிவுகள் சரியாக மலமாக வெளியேறிடணும். அதற்குரிய முத்திரைகளை நம்ம எடுத்துக்கிட்டு இந்த நரம்பு தளர்ச்சி ஏற்படுகின்ற அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு அளிக்கக்கூடிய ஒரு எளிமையான முத்திரைகளை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த கை நடுக்கம், ஒரு பொருளை பிடிக்கும் பொழுது அந்த கிரிப் இல்லாத நிலை, இது பொதுவாக அந்த காலத்தில் வயதானவர்களுக்கு வரும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸுனால படிக்கக்கூடிய பள்ளி பருவத்திலிருந்தே அவர்களுக்கு ஒரு டென்ஷனும் ஸ்ட்ரெஸ்ஸு டிப்ரெஷன் வந்துக்கிட்டே இருக்குது. ரெண்டாவது, பல மணி நேரம் தொடர்ந்து செல்ஃபோன் யூஸ் பண்ணுறோம். அப்படி பல மணி நேரம் யூஸ் பண்ணும் பொழுதும் நமக்கு உடம்பில் இருக்கக்கூடிய உயிர் ஆற்றல், உயிர் சக்தி கொஞ்சம் கொஞ்சமாக பிராண சக்தி குறைய ஆரம்பிக்கின்றது. அந்த பிராண ஆற்றல் குறையும் பொழுது நர்வ்ஸுக்கு, நரம்பு மண்டலங்களுக்கு செல்கின்ற அந்த பிராண சக்தியும் குறைகின்றது. அதே மாதிரி ஒரு சரியான தூக்கம் இல்லாத நிலை இருக்கும். சவுண்ட் ஸ்லீப்பிங் இல்லைனாலும் நமக்கு நர்வ்ஸ் வீக்னஸ் ஏற்படும். அப்போ இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்? நல்லா ஆழ்ந்த நித்திரையும் வரணும், அதே மாதிரி நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்கணும், அதே மாதிரி நன்றாக பசி எடுக்கணும். அதற்குரிய பயிற்சிகளை தான் பார்க்க போகிறோம். இந்த பயிற்சிகளோடு சேர்ந்து நாம் அடிக்கடி சொல்வது போல் காலை எழக்கூடிய நேரம் 4லேருந்து 5 மணிக்குள்ளே, இரவு படுக்கக்கூடிய நேரம் 9:30 மணிக்குள்ளே, 10 மணிக்குள்ளே, அந்த 10லேருந்து காலை 4 மணி வரைக்கும் ஒரு ஆழ்ந்த நித்திரை இருக்கணும். சாத்விகமான உணவு எடுத்துக்கோங்க. கீரை வகைகள், பழ வகைகள் அதிகமாக எடுத்துக்கொள்ளுங்கள். அத்திப்பழம் அதிகமாக சாப்பிட்டுக்கோங்க. கருப்பு திராட்சை பழம் அதிகமாக சாப்பிட்டுக்கோங்க. மாதுளம்பழம் எடுத்துக்கொள்ளுங்கள். இதை எடுத்துக்கொண்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பயிற்சிகளை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக நரம்பு தளர்ச்சி, கை நடுக்கம், பசியின்மை முதலியவற்றிற்கு நல்ல தீர்வு கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதல்ல நம்ம நேராக படுத்த நிலையில் நரம்பு தளர்ச்சி நீக்கக்கூடிய ஒரு கால் பயிற்சி, கால்னால் ஒவ்வொரு காலால் எப்படி ஒரு சர்க்கிள் போடுறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ அப்படி பொறுமையாக திரும்பி நேராக படுத்துக்கோங்க. ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்ப்போம். முதல்ல பொறுமையாக படுத்துக்கோங்க. ரெண்டு கை சைடில் வச்சுக்கோங்க. பிரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ வலது கால் மட்டும் ஒரு சர்க்கிள், பொறுமையாக ஒரு சர்க்கிள், கிளாக் வைஸ் ஒன்று, அப்படியே ஆன்டி கிளாக் வைஸ் ஒன்று.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த காலில் அதே மாதிரி ஒரு சர்க்கிள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு காலாலையும் ஒரு சர்க்கிள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். இப்போ காலை ஒரு 2 ஃபீட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. காலை 2 ஃபீட் அகட்டி வச்சுக்கோங்க. இப்போ நல்ல ஒரு பெரிய சர்க்கிள் போட போகிறாங்க. ஒவ்வொரு காலாக முதல்ல ஒரு காலால் ஒரு சர்க்கிள், பொறுமையாக கிளாக் வைஸ் ஒன்று பொறுமையாக, அப்படியே ஆன்டி கிளாக் வைஸ் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. 5 second normal breathing. இப்போ அடுத்த கால் அதே மாதிரி ஒரு பெரிய சர்க்கிள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். இப்போ ரெண்டு கால் சேர்த்துக்கோங்க. ரெண்டு கால் சேர்த்துட்டு ஒரு சர்க்கிள், பெரிய சர்க்கிள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. 5 second normal breathing. இந்த பயிற்சி முதல்ல நம்ம நிதானமாக பொறுமையாக பயிற்சி பண்ணிக்கணும். இப்போ அப்படியே பொறுமையாக எழுந்து சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ ஆதி முத்திரை பண்ண போகிறாங்க. கட்டவரல் மடிச்சுக்கோங்க, 4 விரல் மடிச்சுக்கோங்க. ஒரு 5 டைம்ஸ் மூச்சை மெதுவாக உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. இப்போ மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். நரம்பு மண்டலங்கள் முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒவ்வொரு செல்களுக்கும் நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். இந்த ஆதிமுதிரையின் மூலமாக நரம்பு மண்டலங்கள் அனைத்திற்கும் நல்ல பிராணசக்தியை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். nervous weakness அதிகமாக உள்ளவங்க, நடுக்கம், கை நடுக்கம் அதிகமாக உள்ளவங்க 5 நிமிஷம் பண்ணிக்கோங்க போகிறோம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை சுமண முத்திரை பண்ண போகிறாங்க. கை அப்படி மாற்றிக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் நரம்பு மண்டலங்கள் முழுக்க நல்ல பிராண ஆற்றலை பெற்றுக் கொண்டிருக்கின்றேன். அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை முஷ்டி முத்திரை பண்ண போகிறாங்க. 4 விரல் மடிச்சுக்கோங்க. கட்டை விரல் வெளியே வச்சுக்கோங்க. மோதிர விரலை டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை பொறுமையாக கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள்.
உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சிலே கட்டும். இந்த முதிரை செய்யும் பொழுதும் நல்ல நரம்பு மண்டலங்கள் முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். சிறுகுடல், பெருங்குடல், மலக்குடலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை பிராண முத்திரை. மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். நோய் எதிர்ப்பாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒவ்வொரு செல்லும் பிராண ஆற்றலை பெற்று சிறப்பாக இயங்குவதாக எண்ணுங்கள். நரம்பு மண்டலங்களுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. முதல் முத்திரை ஆதி முத்திரை. கட்டவிரல் வச்சுக்கோங்க, 4 விரல் மடிச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ அப்படியே இந்த மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சுமண முத்திரை, கை அப்படி மாற்றிக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். நரம்பு மண்டலங்களுக்கு முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முஷ்டி முத்திரை, 4 விரலும் மடிச்சுக்கோங்க. கட்டை விரல் வெளியே மோதிர விரலை டச் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். சிறுகுடல், பெருங்குடல், மலக்குடலுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே வஜ்ராசனத்தில் இந்த முத்திரை பண்ணுறாங்க. வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. ஆதி முத்திரை கட்டவரில் வச்சுக்கோங்க, 4 விரல் மடிச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சுமண முத்திரை காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். முஷ்டி முத்திரை காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். பிராணமுத்திரை காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சியை ஏதாவது ஒரு ஆசனத்தில், வஜ்ராசனம் இல்லை பத்மாசனம் இல்லை சுகாசனம், ஏதாவது ஒரு ஆசனத்தை அந்த முத்திரைகளை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. அந்த கால் பயிற்சியும் பண்ணிகிட்டே வாங்க. காலை எழக்கூடிய நேரம், இரவு படுக்கக்கூடிய நேரம், அதில் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். சாத்வீகமான உணவு எடுத்துக்கோங்க. நிச்சயமாக நரம்பு தளர்ச்சி நீங்கும். நன்றாக பசி எடுக்கக்கூடிய நிலை கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.